சிவாய நம. அகிலமே பழமலைநாதர் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் இப்பொழுது இருப்பது தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் நெடார் ஆலங்குடி என்னும் புண்ணிய பூமியிலே இன்றைய திருவாசகம் முற்றும் ஓதுதல். சிவா. இந்த திருக்கோவிலானது மிகவும் தொன்மையான திருக்கோவில். இந்த திருக்கோவிலானது தஞ்சை பெரிய கோவிலை கட்டுவதற்கு முன்பாக ராஜராஜ சோழன் இந்த திருக்கோவிலிலே அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு மகாலிங்கேஸ்வர பெருமானை வழிபாடு செய்து, இந்த தலத்து பெருமானை வழிபாடு செய்து வணங்கி இந்த தலத்திலிருந்து ஆசி பெற்று பிறகுதான் தஞ்சை பெரிய கோயில் கட்டினார் என்பது வரலாறு. இந்த திருக்கோவிலானது மிகவும் தொன்மையான திருக்கோவில். ஆனால் இந்த திருக்கோவில் இப்பொழுது திருப்பணி தொடங்காமல் அப்படியே இருக்கின்றது. ரொம்ப அற்புதமான திருக்கோவில். இந்த திருக்கோவிலிலே இன்று நமது திருவாசகம் முற்றும் ஓதுதல் என்கின்ற ஞான பெருவேள்வி. அம்மையானவள் அருள்மிகு நித்திய கல்யாணி அம்மையாக இங்கு எழுந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். ரொம்ப அற்புதமான தோற்றம் நித்திய கல்யாணி அம்மை. சிவாய நம, சிவாய நம. சுவாமியானவர் பிரம்மபுரீஸ்வரராக இங்கு எழுந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அற்புதமான தோற்றத்துடன் நாம் இப்பொழுது நந்தியம்பெருமான். இந்த திருக்கோவிலானது தஞ்சாவூர் மாவட்டம் நெடார் என்னும் புண்ணிய பூ நெடார் ஆலங்குடி என்னும் புண்ணிய பூமியிலே அமைந்துள்ளது. இன்று நம்முடைய அகிலமே பழமலைநாதர் வழிபாட்டு மன்றத்தினருடைய முற்றும் ஓதுதல் என்கின்ற ஞான பெருவேள்வி இந்த புண்ணிய பூமியிலே நடைபெற இருக்கின்றது. அனைவரும் இந்த ஞான பெருவேள்வியில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த திருக்கோவிலானது மிக விரைவில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழா என்கின்ற கும்பாபிஷேக பெருவிழா மிக விரைவில் நடைபெற வேண்டும் என்று அனைவரும் இணைந்து விண்ணப்பம் செய்வோம். ஏன்னா பழமையான சிவாலயங்கள் அத்தனையும் மிக பெரிய அளவில் மலரணும். அதற்கு நம்ம அடியார் பெருமக்கள் அனைத்து மக்களின் அன்பும் இறைவனின் திருவருளும் குருவருளும் பரிபூர்ணமாக கிடைத்து இந்த திருக்கோவிலானது மிக பெரிய அளவில் மலரணுன்று எல்லோரும் இணைந்து விண்ணப்பம் வைப்போம். அருமையான அற்புதமான சுதை சிற்பங்களுடன் நிறைந்த திருக்கோவில். இந்த ஊரை சார்ந்த பெரியோர்கள்லாம் சிறப்பான முறையில் இங்கு வரவேற்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய சிவாய நம. அகிலமே பழமலைநாதர். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. பிரம்மபுரீஸ்வர பெருமான். சிவாய நம, சிவாய நம.